வணக்கம். உங்க பணத்தை ரொம்ப ரிஸ்க் எடுக்காம பாதுகாப்பா வச்சுக்கிட்டே வளர்க்க முடியுமா? முடியும்னு சொல்றாரு ஃபாதர் ஆஃப் வேல்யூ இன்வெஸ்டிங்னு எல்லோராலும் அழைக்கப்படுற பெஞ்சமின் கிரஹாம். ஸ்பெக்யுலேஷன், டென்ஷன் இதெல்லாம் இல்லாம மன நிம்மதியோட இன்வெஸ்ட் பண்றதுக்கு அவர் சொன்ன ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஸ்ட்ராட்டஜி பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
பணக்காரராகணுமா? அப்போ பெரிய ரிஸ்க் எடுக்கணும், சரிதானே? நிறைய பேர்கிட்ட இருந்தும், ஏன் சினிமாக்கள்ல இருந்தும் கூட நாம இத தான் திரும்ப திரும்ப கேட்டிருக்கோம். ஆனா உண்மையிலேயே அது மட்டும்தான் வழியா? இன்வெஸ்டிங் உலகத்துல ரொம்ப ஆழமா பதிஞ்சு போன இந்த நம்பிக்கையை தான் நாம முதல்ல கேள்வி கேட்க போறோம்.
கிரஹாம் என்ன சொல்றாருன்னா, உங்க முதலீட்டுக்கு பெரிய எதிரி மார்க்கெட்லாம் இல்ல, நீங்க தான். யோசிச்சு பாருங்க. மார்க்கெட் சரசரன்னு ஏறும்போது ஆஹா, இன்னும் கொஞ்சம் போட்டா இன்னும் சம்பாதிக்கலாமேன்னு ஒரு பேராசை வருதா? அதே மார்க்கெட் விழும்போது ஐயையோ எல்லாம் போச்சேன்னு ஒரு பயம் வருதா? இந்த ரெண்டு இமோஷன்ஸ் தான் நம்மள தப்பு தப்பா முடிவெடுக்க வைக்குது. இத கண்ட்ரோல் பண்றது தான் மொத ஸ்டெப்.
அப்போ நல்ல ரிட்டர்ன்ஸ் வரணும்னா என்னதான் பண்றது? இங்க தான் கிரஹாம் ஒரு செம்ம பாயிண்ட் சொல்றாரு. உங்க ரிட்டர்ன்ஸ் நீங்க எடுக்கிற ரிஸ்க்ல இல்ல, நீங்க எவ்வளவு புத்திசாலித்தனமா யோசிச்சு ஹோம்வொர்க் பண்ணி செயல்படுறீங்கங்கறதுல தான் இருக்கு. இது இன்வெஸ்டிங்க நாம பாக்குற விதத்தையே மொத்தமா மாத்தி போடுற ஒரு ஐடியா இல்லையா?
சரி, அப்போ இந்த பாதுகாப்பான முதலீட்டாளர்னு சொல்றோமே, அவங்க யாரு? சிம்பிளா சொல்லணும்னா, தினமும் மார்க்கெட்டை பார்த்து டென்ஷன் ஆக விரும்பாதவங்க, நைட் நிம்மதியா தூங்கணும்னு நினைக்கிறவங்க, மெதுவா போனாலும் பரவாயில்ல ஸ்டெடியா வளர்ச்சி வேணும்னு எதிர்பார்க்கறவங்க. அவங்களுக்கு சேஃப்டி தான் ஃபர்ஸ்ட்.
ஓகே, அந்த புத்திசாலித்தனமான முயற்சிக்கு கிரஹாம் சொல்ற சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஃபார்முலா என்ன தெரியுமா? அதுதான் அவரோட ரொம்ப ஃபேமஸான 50-50 ரூல். இதுல என்ன ஸ்பெஷல்னா, யார் வேணும்னாலும் இத ரொம்ப ஈஸியா ஃபாலோ பண்ண முடியும்.
இந்த மொத்த ஸ்ட்ராட்டஜியோட மையமே இந்த ஒரு நம்பர் தான், 50-50. ஆமா, 50க்கு 50, அவ்ளோதான். இந்த ஒரு நம்பர் உங்க இன்வெஸ்ட்மெண்ட் பயணத்தையே ரொம்ப சிம்பிளாக்கிடும்.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, ரொம்ப சிம்பிள். உங்ககிட்ட இருக்கிற முதலீட்டு பணத்தை சரி பாதியா பிரிக்கிறீங்க. ஒரு 50% நல்ல ஹை குவாலிட்டி கம்பெனிஸோட ஸ்டாக்ஸ்ல போகுது. இன்னொரு 50% ரொம்ப பாதுகாப்பான ஹை கிரேட் பாண்ட்ஸ்ல போகுது. அவ்வளவுதான், எந்த குழப்பமும் இல்ல.
ஆனா இந்த 50-50 ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணுமா? இல்ல. கிரஹாம் இதுல கொஞ்சம் ஃபிளெக்சிபிலிட்டியும் கொடுக்கறாரு. அதாவது உங்க ஸ்டாக்ஸ்ல போடுற பணம் எப்பவுமே 25%க்கு கீழே போகவே கூடாது. அதே மாதிரி 75%க்கு மேலேயும் போகக்கூடாது. இந்த 50-50ங்கிறது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த 25-75 ரேஞ்ச் உங்களை ரொம்ப பேராசைப்படாமலும் ரொம்ப பயப்படாமலும் பாத்துக்கிற ஒரு சேஃப்டி கார்டு மாதிரி.
சரி, இந்த 50-50 பேலன்ஸை எப்படி மெயின்டைன் பண்றது? இங்க தான் இந்த ஸ்ட்ராட்டஜியோட மேஜிக்கே இருக்கு. இது ஒரு ஆட்டோ பைலட் மோட் மாதிரி. உங்க எமோஷன்ஸ்க்கு வேலையே இல்ல. ஆட்டோமேட்டிக்கா சரியான விஷயத்த செய்ய வைக்கிற ஒரு சிஸ்டம் இது. அதுதான் Rebalancing.
ஒரு உதாரணம் பார்க்கலாம். மார்க்கெட் நல்லா ஏறி உங்க போர்ட்ஃபோலியோல ஸ்டாக்ஸோட மதிப்பு 55% ஆயிடுச்சுன்னு வச்சுப்போம். நம்ம மனசு என்ன சொல்லும்? இன்னும் ஏறும், வெயிட் பண்ணலான்னு பேராசைப்படும் இல்லையா? ஆனா இந்த ரூல் என்ன சொல்லுதுன்னா, அந்த எக்ஸ்ட்ரா 5% ஸ்டாக்ஸ வித்து அந்த பணத்தை பாண்ட்ஸ்ல போடுங்கன்னு சொல்லும். சிம்பிளா சொன்னா, மார்க்கெட் உச்சத்துல இருக்கும்போது நீங்க ஆட்டோமேட்டிக்கா ப்ராஃபிட்ட புக் பண்றீங்க.
சரி, இப்போ இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா யோசிப்போம். மார்க்கெட் நல்லா விழுந்து உங்க ஸ்டாக்ஸோட மதிப்பு 45%க்கு குறைஞ்சிடுச்சு. எல்லாரும் பயந்து போய் வித்துட்டு ஓடுற டைம் அது. ஆனா இந்த சிஸ்டம் என்ன பண்ணும்? உங்க பாண்ட்ஸ்ல இருந்து பணத்தை எடுத்து விலை குறைஞ்சு கிடைக்கிற நல்ல ஸ்டாக்ஸ வாங்க சொல்லும். இதுதான் பை லோங்கிற தாரக மந்திரம். மத்தவங்க பயப்படும்போது நாம தைரியமா வாங்குறது.
ஓகே, ஸ்டாக்ஸ் பத்தி பார்த்துட்டோம். இப்போ அந்த போர்ட்ஃபோலியோவோட சேஃப்டி பாதிக்கு வருவோம். அதாவது பாண்ட்ஸ். ஒரு டிஃபென்சிவ் இன்வெஸ்டருக்கு எந்த மாதிரி பாண்ட்ஸ் சரியா இருக்கும்? இங்க பாருங்க, கிரஹாம் சில ஆப்ஷன்ஸ் கொடுக்கறாரு. யுஎஸ் சேவிங்ஸ் பாண்ட்ஸ் இருக்கு, அதுல பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அப்புறம் முனிசிபல் பாண்ட்ஸ் இருக்கு, அதுல வரி சலுகை கிடைக்கும். கார்ப்பரேட் பாண்ட்ஸும் ஒரு ஆப்ஷன். இதுல உங்களோட தேவை என்ன, உங்களுக்கு வரி விலக்கு முக்கியமா இல்ல பாதுகாப்பு முக்கியமாங்கிறத பொறுத்து நீங்க முடிவு பண்ணிக்கலாம்.
ஆனா கிரஹாமோட நேரடி பரிந்துரை என்ன தெரியுமா? குறிப்பா கம்மியான முதலீடு பண்றவங்களுக்கு யூஎஸ் சேவிங்ஸ் பாண்ட்ஸ் தான் பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்றாரு. ஏன்னா அது ரொம்ப சேஃப், அதை புரிஞ்சிக்கிறதும் மேனேஜ் பண்றதும் ரொம்ப ஈஸி. நம்ம ஆரம்பத்துல சொன்னோமே, கவலை இல்லாம இன்வெஸ்ட் பண்ணணும்னு, அதுக்கு இது கச்சிதமா பொருந்தும்.
இவ்ளோ நேரமா நம்ம நம்பர்ஸ், ரூல்ஸ்னு பார்த்துட்டோம். ஆனா இந்த ஸ்ட்ராட்டஜியோட உண்மையான பவர் எங்க இருக்கு தெரியுமா? அதோட சிம்பிளிசிட்டியில தான். ஆமா, அதோட எளிமையில தான்.
இத கிரஹாமே அழகா சொல்றாரு. மார்க்கெட் ரொம்ப டேஞ்சரஸான உயரத்துக்கு போகும்போது நமக்குள்ள இருக்கிற பேராசை நம்மள இன்னும் இன்னும் ஸ்டாக்ஸ்ல பணத்தை போட சொல்லி தூண்டும். அந்த நேரத்துல இந்த 50-50 ரூல் தான் நம்மள கட்டுப்படுத்தி நிறுத்தும். சுருக்கமா சொன்னா, இந்த விதி உங்களை உங்ககிட்ட இருந்தே காப்பாத்துது.
அப்போ இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன? 1, உங்க ரிட்டர்ன்ஸ் நீங்க எடுக்கிற ரிஸ்க்ல இல்ல, உங்க புத்திசாலித்தனமான உழைப்புல இருக்கு. 2, இந்த சிம்பிளான 50-50 பங்கு பாண்ட் ரூல் ஒரு சூப்பரான கைடு. 3, எமோஷன்ஸ ஓரமா வச்சுட்டு மெக்கானிக்கலா ரீபேலன்ஸ் பண்றது தான் ஜெயிக்கிறதுக்கான வழி. கடைசியா, சிம்பிளிசிட்டியும் டிசிப்ளினும் தான் உங்க பெரிய சொத்து.
கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. உங்க பர்சனல் ஃபினான்ஸ் வாழ்க்கையில உங்களை உங்களுடைய மோசமான முடிவுகள்ல இருந்து, உங்க எமோஷன்ஸ்ல இருந்து காப்பாத்தக்கூடிய அந்த ஒரு சிம்பிள் ரூல் என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.